ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு நாற்பது business ideas பற்றி பார்க்க போகிறோம். இதுக்காக திடீர்னு இந்த மாதிரி business ideas வச்சு வீடியோ அப்படின்னு சொல்லி தானே யோசிக்கிறீங்க. வேறு ஒன்றும் இல்லை, இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறையவே என் ஃப்ரெண்ட்ஸும் சரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் சரி என்கிட்ட கேட்குற கொஷின்ஸ் என்னென்னா, ஏதாவது ஒரு business வந்து நம்ம வீட்டிலேருந்தே பண்ணி சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், நம்ம வெளியில் போய் வேலையும் பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்துட்டு நிறைய லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிப்ரெஷன் ஆகும். நம்ம ஏதாவது ஒரு business பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கிடைச்சா கூட அது அவ்வளோ பெரிய ஹாப்பினஸ் வந்து கொடுக்கும். யாரையும் நம்ம அந்த அளவுக்கு டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ரெண்டாவது, அது வந்து நமக்கு டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம் இருக்கலங்கிறத தாண்டி நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கொடுக்கும், ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி business ideas இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்களும் நிறைய business வந்து இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். பண்ணதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ப்ளஸ் இருந்துச்சு, மைனஸ் இருந்துச்சு, அதெல்லாம் தான் நான் சொல்ல போகிறேன். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் ஒரு நாற்பது business ideas வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து உமன்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். என்னென்ன அப்படின்னு சொல்லி இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாமா? Welcome to Joe's Home. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான business வந்து பண்ணியிருக்கேன். நான் பண்ண business எல்லாம் தான் ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து உங்களுக்கு லிஸ்ட் போட்டிருக்கேன். ரெண்டாவது, நாங்கள் இப்போ இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம். ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் வந்துட்டு இங்கே வந்து நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க. இங்கே ஒவ்வொரு உமனும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய business வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பிஸ்னஸ்லாம் வந்துட்டு அவங்க செஞ்சு சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி பிஸ்னஸ்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க, நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், அதில் என்ன ப்ளஸ் மைனஸ் அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது business ideas வந்து பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மசாலா business. இது வந்து மசாலா அப்படிங்கிறது நம்மளோட ஃபுட்டுக்கு நம்ம டெய்லி ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ மசாலா வந்து டெய்லி நமக்கு ஒரு நீடாக தான் இருக்குது. ஸோ மசாலா வந்து நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது நல்லா மூவ் ஆகும். ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம இதில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா நல்ல குவாலிட்டியான மசாலா வந்து கொடுக்கணும். நான் வந்து மசாலா business வந்து எடுத்து நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே மூவ் ஆகுது. நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இந்த business வந்து போயிட்டுருக்கு. நம்ம வந்து கொடுக்குறத குவாலிட்டியாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட அவங்க ஒன் டைம் வாங்கிட்டாங்கன்னா அகெயின் அண்ட் அகெயின் திருப்பி வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி மசாலா பிஸ்னஸும் நம்ம எடுத்து பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டி, டாப்ஸு, சாரீ, லெகின்ஸு இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வாங்கி வச்சு நம்ம சேல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் நமக்கு வந்து ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இது வந்து உமனுக்கெல்லாம் வந்து நல்ல சூப்பரான ஒரு பிஸ்னஸாகவும் இருக்கும். எல்லா பிஸ்னஸில் எடுத்துட்டாலும் நமக்கு வந்துட்டு உடனே சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து கொடுக்குறத குவாலிட்டியாக கொடுக்கணும். அண்ட் அதே டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து எந்த மிஸ்டேக்ஸ் நமக்கு வந்தாலும் கூட அதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். பிஸ்னஸில் முக்கியமான ஒன்று அது ஒன்றே ஒன்று தான். ஏதோ ஒன்று சின்னதாக நம்ம அடி வாங்கிட்டோம் அப்படின்னா கூட நம்ம அதில் வந்து சட்டுன்னு உட்காந்துட்டோம் அப்படின்னா அந்த business பண்ணுறதுக்கு நம்ம கரெக்டாகவே இருக்காது. அடுத்து தேர்ட் என்ன அப்படின்னா nuts, dry fruits, seed, spices இதெல்லாம் வந்து கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து எல்லாருமே வந்து ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொரோனா டயத்தில் வந்துட்டு ஹெல்த் அஃபெக்ட் ஆனதுனால மட்டும்தான் நிறைய பேர் வந்து இறந்தும் போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்மளோட ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸு, சீட்ஸ் எல்லாமே நம்ம இப்போ எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம்.
நானும் இந்த நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, சீடு எல்லாமே வந்துட்டு இப்போ வரைக்கும் நான் வாங்கி சேல் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. ரொம்ப பல்காக எடுத்தோன்னே வாங்காமல் ஒரு டூ கேஜி த்ரீ கேஜி வாங்கி அதை வந்து ஒரு hundred gram two fifty gram இப்படி பேக் பண்ணி போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சர்டன் அமௌண்ட் வந்து கிடைக்கும். அடுத்து பெஸ்ட்டு நான் ஒரு நல்ல ஐடியா இப்போதைக்கு உமனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறது என்னென்னா ரீசெல்லிங். உங்ககிட்ட இப்போ எடுத்தெடுப்புலேயே வந்துட்டு கையில் பணம் இருக்காது. நீங்கள் ஏதோ ஒரு business பண்ணனாலும் கூட யார்கிட்டயாவது ஒரு அமௌண்ட் வாங்கி அதை போட்டு தான் பண்ணணும். ரெண்டாவது அதில் நம்ம சக்ஸஸ் ஆவோமா இல்லை தோற்றுருவோமா அப்படிங்கிற பயம் இருக்கும். அதனாலே நம்ம துணிஞ்சு வந்து இறங்க மாட்டோம். இதுவே நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அதில் இந்த எந்த டென்ஷனுமே இருக்காது. ஒருத்தவங்கள்ட்ட ப்ராடக்ட் இருக்க போது அதை வந்து நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு மாற்றி விட போகிறீங்க. அந்த ஒரு வேலை மட்டும் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து தாராளமாக எல்லா உமனுமே பண்ணலாம். நான் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ரீசெல்லிங் பண்ணியிருக்கேன். நிறைய ஆப்ஸு, மீஷோ அந்த மாதிரிலாம் நமக்கு முன்னாடி இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி ஆப்ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரீசெல்லிங் பண்ணி அதில் நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் கிட்டலாம் வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசெல்லிங் வந்து நான் பண்ணியிருக்கேன். நம்மளோட பேஜ்லேயுமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இனி மசாலாஸ் இருக்கு இல்லையா, நம்மளோட மசாலாஸு, ஹேர் ஆயில் இதெல்லாம் வந்து நம்ம ரீசெல்லிங்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ தாராளமாக நீங்கள் எடுத்து பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் மசாலாஸ் வந்து கேட்கும்போது உங்களோட பிராண்டு போட்டே நாங்கள் வந்து அனுப்பிடுவோம். உங்களோட பேர் போட்டு நீங்கள் அனுப்புகிற மாதிரி அனுப்பியிருப்போம். அதெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒன்று ஒன்றுக்கும் நம்ம லென்த்தியாக இப்போ சொன்னோன்னாலே நமக்கு டைம் ஆயிரும். ஸோ அடுத்து ஃபிஃப்த்து மேக்கப் ஆர்டிஸ்ட். நம்ம வந்து மேக்கப் கோர்ஸ் வந்து படிச்சிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து மேக்கப்புக்கு, அதாவது பியூட்டி பார்லருக்கு வந்துட்டு அவ்வளோ வந்து இப்போ நிறைய செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதுலேயும் நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும். அடுத்து யூடியூப். யூடியூப் வந்துட்டு இப்போ எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் உடனே நமக்கு ரெவன்யூ வராது, இன்கம் வரக்கு லேட் ஆகும். ஆனால் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக கண்டென்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா யூடியூப்லேயுமே வந்து நம்ம நல்ல ஒரு டீசென்ட் அமௌண்ட் வந்து எடுக்க முடியும். கன்சிஸ்டன்ட் தான் யூடியூப்க்கு முக்கியம். அடுத்து ஹென்னா ஆர்டிஸ்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹென்னா ஆர்டிஸ்ட்க்கு வந்துட்டு ஒரு ஹென்னா நம்ம போட்டு விட்டுட்டோம், ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போய் நம்ம அட்டன் பண்ணுறோம், ஒரு கிளைண்ட்டே நம்ம பார்த்து போடுறோம் அப்படின்னா மினிமம் தௌசண்ட்ல வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் வரைக்கும்லாம் ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ ஹென்னா வந்துட்டு நிறைய ஆன்லைன் கோர்சஸ் வந்து இருக்குது. அதை நம்ம எடுத்து நம்ம ட்ரைன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து வந்து இந்த மாதிரி போட்டு விட்டாலே ஈஸியாக வந்து அதுலேயும் நம்ம இன்கம் வந்து எடுக்க முடியும். அடுத்து ஆன்லைன் டீச்சிங். ஆன்லைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டீச் பண்ணுறது மூலமாகவும் நிறைய வந்துட்டு அதுலேயே மணி வந்து ஏர்ன் பண்ணலாம். அடுத்து கீ, ஆயில் இந்த மாதிரி business பண்ணுறது. கீ வந்துட்டு நம்ம வாங்கி ரீசேல் பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு செக்கில் ஆட்டின கடலெண்ணெய், நல்லெண்ணெய்க்கு வந்துட்டு இப்போ நல்லாவே வந்துட்டு மத்தியிலுமே வரவேற்பு வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆயில் வந்துட்டு நீங்களே கூட ஓனாக வந்துட்டு செக்கில் போய் கடலை வாங்கி ஆட்டி அதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். இல்லை வாங்கி அதையுமே வந்துட்டு நீங்கள் ரீசேலிங் பண்ணலாம். நம்ம வாங்கி ரீசேலிங் பண்ணும்போது நமக்கு ப்ராஃபிட் வந்து கம்மியாக கிடைக்கும். இதுவே நம்மளாக ஓனாக மேக் மேக் பண்ணி செஞ்சோன்னா எதுலையுமே ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி நம்ம வச்சுக்கலாம்.
அடுத்து ஃபுட் சர்வீஸ். இப்போ ஃபுட் சர்வீஸ் அப்படிங்கிறது இப்போ நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? அப்போ வந்து நம்ம ஹோம்மேட் ஃபுட்டுக்கு இப்போ ரொம்பவே மவுஸ் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. ஏன்னா ஹோட்டலில் வந்துட்டு டெய்லியுமே நம்ம போய் சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு வந்து கண்டிப்பாக ஒத்துக்காது. ஹோம்மேட் ஃபுட்டு நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதுவுமே வந்துட்டு இப்போ மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. அப்புறம் லெவன்த்து பாயிண்ட் என்ன அப்படின்னா இட்லி தோசை இதுக்கெலாம் வந்துட்டு மாவு வந்து நம்ம அரைச்சி நம்மளே கொடுக்கலாம். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் ஆப்பம், அப்புறம் வந்துட்டு சிறுதானியங்களே நம்ம அரைச்சி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு டுவெல்த்து பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறது. இப்போ வேர்க்கடலை அதெல்லாம் வச்சு கூட பீச்சில் கொடுக்குற மாதிரி நம்ம கொடுக்கலாம். மசாலா சுண்டல் கொடுக்கலாம், ராகி லட்டு, ரவா லட்டு, இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதில் நான் இப்போ உங்களுக்கு ஒரு டுவெல் பாயிண்ட் சொன்னேன் இல்லையா, இதில் மோஸ்ட் ஆஃப் the இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து செஞ்சுருக்கேன். செஞ்சனால தான் இவ்வளோ தைரியமாக வந்துட்டு என்னால் சொல்ல முடியுது. அதில் சக்ஸஸும் ஆகியிருக்கும். பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு நம்ம எது கொடுத்தாலும் அதை குவாலிட்டியாக கொடுத்தா மட்டுமே போதும். அடுத்து தேர்ட்டீன்த்து, ஆன்லைனில் பொட்டிக் வச்சு நம்ம ரன் பண்ணுறது. இப்போது ஆன்லைனில் பொட்டிக் அப்படின்னா அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே பெருசாக கொஞ்சம் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஆன்லைன் பொட்டிக் வந்து ரன் பண்ணலாம். அதுக்கு இன்ஸ்டா நமக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், ஃபேஸ்புக்லேயும் போடலாம், அதே மாதிரி யூடியூப்லேயும் போடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டு ஒன்ஸ் நம்ம வந்துட்டு ரீச் ஆகிட்டோம் அப்படின்னா அதுலேயும் நல்லாவே வந்து நம்ம ஏர்ன் பண்ண முடியும்.
பேலன்ஸ் இருக்கிற ஐடியாஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டு வீடியோவாக கொடுக்குறேன். அப்போ தான் வந்துட்டு நமக்கும் வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப லென்த்தாக பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு போர் அடிச்சிடும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கும் அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்மளும் நம்ம யூஸ்ஃபுல்லாக business ideas வந்து கொடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.